தாம்பரம் விழுப்புரம் இடையே இயக்கப்படும் MEMU ரயிலானது வார இறுதி நாட்கள்ல இனி திருவண்ணாமலை வரை செல்ல இருக்கின்றது. சென்னையிலிருந்து விழுப்புரம் வழியாக திருவண்ணாமலைக்கான ஒரு நேரடி ரயில் இணைப்பு இனி வார இறுதி நாட்களில் கிடைக்கப்பெற உள்ளது. மேலும் தெற்கு ரயில்வேயின் கீழ் தமிழ்நாட்டில் இயக்கப்படும் பல்வேறு MEMU ரயில்களில் பெட்டிகளின் எண்ணிக்கையானது எட்டிலிருந்து பனிரெண்டாக அதிகரிப்பு செய்யப்பட இருக்கின்றது. மற்றும் செங்கோட்டை ஈரோடு இடையே இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி அந்த ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போது நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வார இறுதி நாட்கள்ல விழுப்புரம் திருவண்ணாமலை இடையே சிறப்பு MEMU ரயில்களை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் என வார இறுதி நாட்களில் இந்த ரயிலானது முப்பது நாட்களுக்கு நவம்பர் இறுதி வரை இயக்கப்பட இருக்கின்றது. தாம்பரத்திலிருந்து விழுப்புரம் வரை இயக்கப்படும் MEMU ரயில் பெட்டிகளை பயன்படுத்தி தான் இந்த சிறப்பு ரயில் விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலை வரை இயக்க இருக்கிறாங்க. இதன் மூலமாக சென்னை தாம்பரத்திலிருந்து நீங்கள் நேரடியாக திருவண்ணாமலைக்கு செல்ல முடியும். வார இறுதி நாட்கள்ல தொடர்ந்து வரக்கூடிய பௌர்ணமியை முன்னிட்டு இந்த சிறப்பு ரயில்களை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. ஏற்கனவே இந்த தாம்பரம் விழுப்புரம் MEMU ரயிலை திருவண்ணாமலை வரை தினமும் நீட்டிப்பதற்கு ஏற்கனவே தெற்கு ரயில்வே சார்பாக பரிந்துரை செய்யப்பட்டிருக்கின்றது. தற்போது வரை அதற்கு ஒப்புதல் கிடைக்கவில்லை. ஒப்புதல் கிடைத்தால் இந்த மூன்று நாள் என்பது வாரத்தில் ஏழு நாட்களும் மாறும். Train number zero six one four five zero six one four six Villupuram Tiruvannamalai Villupuram MEMU passenger. Chennai தாம்பரத்திலிருந்து விழுப்புரம் வரக்கூடிய MEMU ரயில் தான் நேரடியாக திருவண்ணாமலைக்கு செல்ல இருக்கின்றது. எனவே சென்னை தாம்பரத்திலிருந்து நாம் நேரத்தை பார்க்கலாம். தாம்பரத்திலிருந்து செப்டம்பர் இருபதாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரை வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று நாட்களும் புறப்படக்கூடிய ரயில் நேரடியாக திருவண்ணாமலைக்கு செல்லும் முப்பது நாட்களுக்கு. தாம்பரத்திலிருந்து வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று நாட்களும் மாலை ஆறு மணிக்கு புறப்படும் ரயில் விழுப்புரத்திற்கு இரவு ஒன்பது ஐந்து மணிக்கு வந்து ஒன்பது பதினைந்து மணிக்கு புறப்பட்டு திருவண்ணாமலைக்கு இரவு பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை சனி, ஞாயிறு, திங்கள் ஆகிய மூன்று நாட்கள் முப்பது நாட்களுக்கு அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு திருவண்ணாமலையில் புறப்படும் ரயில் விழுப்புரத்துக்கு காலை ஐந்து மணிக்கு வந்து சேரும். தொடர்ச்சியாக விழுப்புரத்திலிருந்து காலை ஐந்து இருபது மணிக்கு தாம்பரம் பயணிகள் ரயிலாக புறப்பட்டு காலை எட்டு இருபத்தி ஐந்து மணிக்கு தாம்பரத்துக்கு சென்று சேரும். விழுப்புரத்திலிருந்து வெங்கடேசபுரம், மாம்பழப்பட்டு, அயந்தூர், திருக்கோவிலூர், ஆதிச்சனூர், அந்தம்பள்ளம், தண்டரை ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த சிறப்பு MEMU ரயிலானது நின்று செல்லும். இவ்வாறு வார இறுதி நாட்களில் தாம்பரம் விழுப்புரம் இடையே இயக்கப்படும் MEMU ரயிலானது திருவண்ணாமலை வரை நீட்டிக்கப்பட்டு இயக்கப்பட இருக்கின்றது. நவம்பர் இறுதி வரை முப்பது நாட்களுக்கு மட்டும். இதே போலவே ஆவடி MEMU பணிமனையிலிருந்து இயக்கப்படும் எட்டு பெட்டிகளை கொண்ட பதினாறு MEMU ரயில்களானது தற்போது பனிரெண்டு பெட்டிகளை கொண்ட MEMU ரயிலாக மாற்றப்பட உள்ளது. கூடுதலாக நான்கு MEMU ரயில் பெட்டிகள் இந்த அனைத்து MEMU ரயில்களிலுமே இணைக்கப்பட இருக்கின்றது. சென்னையிலிருந்து திருவண்ணாமலை, மயிலாடுதுறையிலிருந்து சேலம், மயிலாடுதுறையிலிருந்து திருச்சி என பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய ரயில்களில் கூட்டமானது நிரம்பி வழிந்து கொண்டு சென்றது இந்த MEMU ரயில் மாற்றத்தினால. ஏற்கனவே ஐசிஎஃப் பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வந்த பல்வேறு ரயில் சேவைகள் MEMU ரயிலாக மாற்றப்பட்ட நிலையில அந்த ரயிலுக்கு கூடுதல் பெட்டிகள் இணைக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் கோரிக்கைகளை முன் வச்சு வந்தாங்க. தற்போது நிறைவேறி இருக்குது.
அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் பத்தாம் தேதிக்குள், அதாவது பத்து நாட்களுக்குள் இந்த பதினாறு மெமு ரயில் பெட்டிகளிலுமே பனிரெண்டு பெட்டிகளை கொண்ட மெமு ரயிலாக மாற்ற இருக்கிறாங்க. முதலாவதாக மெமு எக்ஸ்பிரஸ் வகையிலான ரயில்களை பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம். அரக்கோணத்திலிருந்து சேலம், சேலத்திலிருந்து மயிலாடுதுறை, மயிலாடுதுறையிலிருந்து திருச்சிராப்பள்ளி, ஜோலார்பேட்டையிலிருந்து அரக்கோணம் என இந்த அனைத்து மெமு எக்ஸ்பிரஸ் ரயில்களும் பனிரெண்டு பெட்டிகளை கொண்ட மெமு ரயிலாக மாறுகின்றது. இது தவிர சிறப்பு பயணிகள் ரயில்கள் பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம். சென்னை கடற்கரையிலிருந்து திருவண்ணாமலை, சென்னை கடற்கரையிலிருந்து மேல்மருவத்தூர், மேல்மருவத்தூரிலிருந்து விழுப்புரம், அரக்கோணத்திலிருந்து காட்பாடி, காட்பாடியிலிருந்து விழுப்புரம், திருப்பதியிலிருந்து காட்பாடி, விழுப்புரத்திலிருந்து மயிலாடுதுறை, மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர், விழுப்புரத்திலிருந்து திருச்சிராப்பள்ளி, வேலூர் கண்டோன்மெண்ட்டிலிருந்து அரக்கோணம், அரக்கோணத்திலிருந்து திருப்பதி, சென்னை சென்ட்ரல் மூர் மார்க்கெட்டிலிருந்து திருப்பதிக்கும், சென்னை சென்ட்ரல் மூர் மார்க்கெட்டிலிருந்து சூலூர்பேட்டாவிற்கும், சூலூர்பேட்டாவிலிருந்து நெல்லூருக்கும், அரக்கோணத்திலிருந்து கடப்பாவிற்கும், விழுப்புரத்திலிருந்து திருப்பதிக்கும் என பல்வேறு விதமான மெமு ரயில் சேவைகள்ல இந்த பன்னிரண்டு பெட்டிகள் நடைமுறைக்கு வருகின்றது. ஒரு மிகப்பெரிய ரேக் ஷேரிங் பாத்தீங்கன்னா இந்த மெமு ட்ரெயின்ஸ்க்கு வந்து இருக்குது. இது தவிர சென்னையோட இன்னன் அரௌண்டிங்ல ஓடுற சில பேசஞ்சர் ட்ரெயின்ஸ், அதாவது சென்னையிலிருந்து ஆவடி, சென்னையிலிருந்து திருத்தணி இந்த மாதிரி ரீஜனுக்கு போற மெமு ட்ரெயின்ஸ் இதுல உள்ளடங்குது. இந்த அனைத்து மெமு ரயில்களும் எட்டு பெட்டிகளை கொண்டு தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த அனைத்து மெமு ரயில்களும் வருகின்ற அக்டோபர் பத்தாம் தேதிக்குள் பன்னிரண்டு பெட்டிகளை கொண்ட மெமு ரயிலாக மாற்றப்பட இருக்கின்றது. சென்னை, திருச்சி, சேலம் ஆகிய மூன்று கோட்டங்களையும் உள்ளடக்கி இயங்கக்கூடிய இந்த மெமு ரயில் சேவைகளில் இந்த ஒரு மாற்றம் தற்போது செய்யப்பட்டுள்ளது. இது இந்த பகுதி மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னே சொல்லலாம். இதே போலவே ஈரோடு செங்கோட்டை இடையே இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவைகளில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. மதுரையில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. Train number one six eight four five ஈரோட்டிலிருந்து இன்றைய தினம், அதாவது செப்டம்பர் பதினெட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் ஏழாம் தேதி வரை செவ்வாய்க்கிழமை தவிர மீதமுள்ள அனைத்து நாட்களும் ஈரோட்டிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் திண்டுக்கல் வரை மட்டுமே இயக்கப்படும். ஈரோட்டிலிருந்து செவ்வாய்க்கிழமை மட்டும் புறப்படக்கூடிய ரயில் செங்கோட்டைக்கு செல்லும். மறுமார்க்கத்தில் train number one six eight four six Sengottai Erode express செங்கோட்டையிலிருந்து நாளை செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து அக்டோபர் எட்டாம் தேதி வரை புதன்கிழமை தவிர மீதமுள்ள ஆறு நாட்களும் திண்டுக்கல்லிருந்து புறப்பட்டு தான் ஈரோட்டுக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. புதன்கிழமை மட்டும் செங்கோட்டையிலிருந்து புறப்பட்டு ஈரோட்டிற்கு செல்ல இருக்கின்றது. ஈரோடு செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் ரயில் சேவைக்கு இந்த ஒரு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே அக்டோபர் ஏழாம் தேதி வரை one six eight four eight Sengottai Mayiladuthurai express ரயில் சேவையும் புதன்கிழமை தவிர மீதமுள்ள அனைத்து நாட்களும் மானாமதுரை காரைக்குடி வழியாக திருப்பி விடப்பட்டுள்ளது. மானாமதுரை காரைக்குடியில் நின்று செல்லும். புதன்கிழமை மட்டும் மதுரை திண்டுக்கல் வழியாக மயிலாடுதுறைக்கு செல்லும். இந்த மாற்றம் அக்டோபர் ஏழாம் தேதி வரை இருக்கின்றது. இந்த ஒரு வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.